இப்போ 2 ரூபா கொடுத்தா தான் தண்ணி ஓப்பன் பண்ணி விடுவான். பாத்தியா எவ்வளோ வேகம் பாரு.
போடாம தப்பிச்சு இந்த டிஷர்ட் இன்னைக்கு கச்சிச்சுக்க நம்ம கையில.
போட்டு போறான், அதெல்லாம் அடிக்கிறான்.
முதல் முறையா தண்ணியில நனைய போகுது.
போட்டாடா.
New life, new beginnings.
சிரிக்கலாம், பறக்கலாம், இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம், குதிக்கலாம், கவலை.
பாருங்க தண்ணி.
Tanker Lorry தண்ணி ரிலீஸ் பண்ண போகுது.
இப்போ வடிவேலு ஒரு பட்டில தண்ணி அடிப்பார்ல, அது மாதிரி தான் அவர் ஓட்ட வரல, தண்ணி வர வரல.
கிணத்துல குளிக்க வந்துட்டு பையன் வந்து
தண்ணி ஃபுல்லா
கிணத்துல குளிக்க போனாங்க. ஒரு பாம்பு பார்த்தோன்னா ஏந்து வந்துட்டாங்க எல்லாரும். அந்த நேரம் பார்த்து வீடியோ எடுக்க முடியல. நல்லா பெரிய சார பாம்பு. சார பாம்பு தண்ணியில் இருக்குமா? இருக்கும்ல, அதெல்லாம் கட் பண்ணுற. சார பாம்பு தண்ணியில் இருக்கும். சும்மா ஒரு ஜோக்கை போட்டு விட வேண்டியதான். போதும், தண்ணியை விட ரிலீஸ் பண்ண.
ஏய் இரா ஃபுல்லா
ரொப்பிட போறியா?
இல்லையோ.
பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வியாபாரம் பண்ணுறான் சண்முகம்.
இது அது இல்ல.
இப்போ 2 ரூபா கொடுத்தா தான் தண்ணி ஓப்பன் பண்ணி விடுவான். வழியணுமா அவனுக்கு சைட்லலாம்? அப்போ அப்படியே நில்லு இரு, அப்போ வழியும் போது வீடியோ எடுக்கலாம்.
கலையா கலையா
நான் உள்ள வரலாம் பார்த்தா வர முடியாது போல. இரு, நான் எப்படி டிஷர்ட் ரெடி.
வா.
விக்கி மேலே மேலே கலையா மேலே மேலே
தண்ணி வருமா வராதா இப்போ?
இருடா, இப்பதான் ரொம்ப மேலே ஏத்து அலை எழுப்பி விட்ட மேலே வேற. ஏ குதியா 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 அப்படியே
தண்ணி வரும் இரு.
பொறுமையா இருங்க, பொறுமையா.
அப்படியே இறங்கு, பொறுமையா இறங்கு.
ஏன் குதிக்கூடாதா?
ஏ குதி, தண்ணி மேலே ஏறு.
ராகுல் வந்துட்டாரு.
தொட்டி ஒன் சைடா இருக்கு, அந்த சைடுல ரொம்ப இந்த சைடு தான் ரொம்ப
இது வேகமா நினைக்கிறேன்.
வேகமா வராது.
ஒரே ஸ்பீடு தான்.
எவ்வளோ இருந்தா
ஏய் வழிது வழிது. ஏய் நீங்களே தள்ளி விடுங்கடா போட்டோம்.
வழியில அலை அது வழிதுடா இது.
அதான் கண்ணா வேற என்ன ஜட்டியோட சேர்த்து எடுக்கிறான் பொழுது.
தண்ணி ரொம்ப. நானே ஜட்டியோட தான்டா இருக்கிறேங்க.
ஏய் வழிதுடா அந்த சைடுலாம். டேய் ஏய் நீ அலை பிடிச்சி போத முன்ன தண்ணி ஏறி இறங்கினா பாட்டுன்னு
ஏய் என்னடா உள்ள அனுப்புறா? உள்ள அனுப்புறான்டா இவன். அமைதான் இல்ல, அப்படியே அமைதான் இல்ல.
அமைதான இல்லை, ஃபுல்லாக விஞ்சிச்சு, விஞ்சி போயின்னு இருக்குது கரையில்.
அந்த பக்கம் போகுது தண்ணி.
அந்த சைடு கொஞ்சம் பள்ளமாக இருக்கல.
போதும், ரிலீஸ் பண்றா.
இரு இரு ரிலீஸ் பண்ணாத.
கிணத்துல இருந்து வர தண்ணி அவன் கிணத்துக்கு அனுப்புறான்.
கிணத்துல அந்த தண்ணி இருந்தா அது வருதா? தண்ணி அனுப்புறான்.
அது tanker Lorry அவன் ஏறா.
Tanker Lorry ஓப்பன் பண்ண போறான்.
விட்டா
ஆ என்ன வேகம் வருது பாத்தியா? எவ்வளோ வேகம் பாரு.
இது எங்க இருந்து வருது?
என்ன நடக்குதுங்க?
ஆராய்ச்சி முக்கியம் இல்லடா, முதல்.
ரிட்டன் அடிக்கிறாங்க. ஏய் அது அப்படி அடையுதாப்பா. வாயப்பா.
டேய் ஏந்திரி, டேய் ஏந்திரா.
அண்ணா இங்கடா போடா, அப்படியே அமைதியாவே இருக்கிற. போதும் போதும். என்ன இது கேமரா மேல தண்ணி அடி டிக்கெட்டு சண்முகம் தேடுற மாதிரி.
ம், என்னடா பண்றீங்க? தண்ணி விடாம அடிச்சு வச்சுக்கிறேனா?
நாங்களா குற்றாலம் மாரி இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நின்னுங்கிறேன். தண்ணி கொஞ்சம் விட்றா, இந்த வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு விடு. கத்து இந்தா வாங்கிக்கோன்னு
விட்டா ரெடி 1 2 3.
விடு விடு.
அட பாவிகளா, தண்ணி எதுல வந்தாலும் குடிக்கிறாங்களே. ஐயோ அதிசயத்தை பாருங்களேன். யோ, இது அதிசயம் இல்லையா? கனெக்ஷன் கட்டாயி மாறி வருதியா?
ஃபர்ஸ்ட் வந்த போஸ்டே வரலடா, ஸ்லோவா தான் வருது.
போல் இருக்குதா? குளிச்சது போல், குளிச்சது போல், குளிச்சது போல், குளிச்சது போல்.
தண்ணில என்னடா பண்ற நீ?
ஏய் உள்ளாமிட்டா. ஏய் என்னடா நின்னு நின்னு போதே, நின்னு போதே.
ஆமா தண்ணி இல்ல, இதோ பண்ண போமே.
எது பண்ணா
தண்ணி அது லெவலா பண்ண போகும்போது கரெக்டா போகும்போது ஏ தண்ணி நின்னு போகுது. ஏ அப்படியே கத்திரி சொல்லி கத்து அப்படியே இல்லையா
இந்த இதுனா ஆழா, இதுல வர நீச்சல் கத்துக்கிட்டு அவனுக்கு முட்டி அளவு தான் வருது.
ஆ
நான் இப்ப நீச்சல் வச்சுன்னு இருக்கிறேன் நீ.
அடியில பாரு.
இதை மூட முந்தா பாரு.
என்ன ஒரு சண்முகம் நீச்சல் அடிக்கிறான் பாருங்க. நம்ம அத்தனை முட்டி அளவு தண்ணி வச்சுக்கின்னு
பிரமாதமா இருக்குதுடா.
போய் போட வேண்டியது.
பல நாளா போக்கில போடாம தப்பிச்சு இந்த டிஷர்ட் இன்னைக்கு கட்சி வச்சுக்க நம்ம கையில.
ஜட்டி போட்டுங்கிறான் அதெல்லாம் எடுத்துக்கிறான்.
முதல் முறையா தண்ணியில நனைய போகுது.
ஏ போட்டான்டா.
எடுத்து கஷ்டமா தானே கத்து மேல போய்
டேய் ஏ உள்ள போகுது வர்றா. எத்தனை வந்து குத்துரு போட மாட்டோம். ஏ உள்ள போயிடுச்சு பாரா. உள்ள போகுது பாரு, ஸ்ட்ரைட்டா உள்ள போ, உள்ள போ. ஏ ஸ்ட்ரைட்டா உள்ள போகுது பாரா. வெளில வந்து பாரு, வெளில வந்து பாரு. உன் காலுக்கு நேரம் தான்டா, உன் காலுக்கு நேரம் தான். அப்படியே ஸ்ட்ரைட்டா உள்ள போ. அப்படியே சரி தலைக்கீழ உள்ள போடா. எத்தனாண்டா. வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம்.
திருப்பாதடா திருப்பாதடா, திருப்பிட்டாடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்கள் கிளம்புவோம். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.